முட்டு கடாயும் இருக்குது, கறி கடாயும் இருக்குது.
இதெல்லாம் என்ன கடை?
இதெல்லாம் மயிலம்பாடி கடாங்க.
55 வருஷமா வந்து இங்கே ஆடு கொண்டு சரியான கடை ஒன்று வச்சிருக்கா.
ஆடு கொண்டு
அப்படி இங்கே பாருங்க. இதெல்லாம் என்ன வெயிட் வருங்கண்ணா?
40 கிலோ 45 கிலோ.
குட்டிண்ணா, வீட்டில் வளர்த்த குட்டி.
வீட்டில் வளர்த்த குட்டி. அந்த காஷ்மீரில் இருக்க மாதிரியே இருக்கே பார்க்குறதுக்கு.
ஆக்சுவலாக அது கர்நாடகா பிரீடுங்கண்ணா.
அப்படிங்களா?
நம்மளுடைய நாட்டாடு மயிலம்பாடி தமிழ்நாட்டோட ஆடு இதுதான்.
தமிழ்நாட்டோட ஆடா அது? 15 ரூபாலேருந்து நம்மகிட்ட குட்டி இருக்கு.
ஆமாண்ணா, 5 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையாகவே ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அங்கெல்லாம் கஸ்டமர் பார்க்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. பார்க்கிங் பண்ணி எந்த அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் போத்தனூரில் ரோட்டு மேலே, அதாவது பார்த்தீங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா வந்து பக்ரீத் வரைக்கும் போட்டிருப்பீங்க. ஏங்கன்னா ஸோ பக்ரீத் வரைக்கும் போட்டிருப்பாங்க. பக்ரீத் வந்து நெருங்கிட்டே இருக்கு, இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. நிறைய பேர் இன்னும் வந்து குர்பானி கொடுக்குறதுக்காக ஆடு வாங்காமல் இருப்பீங்க. இங்கே வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருந்து கொடுத்துட்ருக்காங்க. இல்லை நல்லா பெரிய ஆடு வேணும்னாலும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதாவது 50,000 60,000 ரூபாய்க்கு வேணும்னாலும் பெரிய ஆடும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அண்ணா இருக்காங்க இங்கே. ஆனால் நீங்கள் எங்கேருந்துண்ணா வர்றீங்க இங்கே?
நாங்கள் கவுண்டபாளையம், கோயம்புத்தூர் கவுண்டபாளையத்துலேருந்து வரோங்க.
நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்களா? ஆட்டு பண்ண?
ஆமாங்க, பண்ண வச்சுருக்கேங்க.
எவ்வளோ வருஷமாக இந்த இது மாதிரி ஆடு?
இதில் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கேங்க.
சரி சரி.
10 வருஷம் வச்சுருக்கேன்.
இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஆடெல்லாம் என்ன விலையில ஸ்டார்டிங் இருக்குங்கண்ணா?
இதில் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து இருக்குங்க. இதில் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ அதிக பட்ஜெட்டில் வேணும்னா கிடா வீட்டில் இருக்குங்க. 40 ரூபா பட்ஜெட் வரைக்கும் கிடா இருக்குது. பெரிய கிடா இருக்குது.
40 ரூபா வரைக்கும்
இருக்குது. முட்டு கடாயும் இருக்குது, கறி கடாயும் இருக்குது.
இதெல்லாம் என்ன கடை?
இதெல்லாம் மயிலம்பாடி கடாங்க. கரிஞ்சி மயிலம்பாடியில் கரிஞ்சி
அதிகமாக குர்பானி கொடுப்பாங்க அந்த மாதிரி.
கொடுக்குறாங்க.
சில பேர் வந்து கொஞ்சம் படா சைஸாக கேட்பாங்க, நல்லா முரட்டாடாக கேட்பாங்க.
அது கேட்குறாங்க.
அது வச்சிருக்கீங்களா?
அது வச்சிருக்கோம், வீட்டில் வச்சிருக்கோம். அது இந்த வந்து இப்போ கம்மி பட்ஜெட்டில் கொடுக்கனால கொண்டு வந்துருங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்பர் இங்கே வராங்க கேட்டாங்கன்னா வீட்டிலே கொடுத்துருவாங்க.
Okay okay. இதோட லோ பட்ஜெட்னா ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி கிடா இருக்குங்க. கொஞ்சம் பக்ரீத்துக்காக கொஞ்சம் கொம்போட கேட்கறதுனால ஓரளவுக்கு மீடியமான சைஸ் அதனால மீடியம் 2 பல்லு சைஸ்.
கொம்பு பல்லு இதெல்லாம் பார்த்து தான் வாங்குவாங்க.
அது வந்து கொம்புல வந்து 10 வந்து 10 ரூபாய்க்கு கேட்கறது வந்து கொஞ்சம் பல்லு இல்லாமல் இருக்குது. அதனால
சரி, அண்ணனோட நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் இங்கே வந்து போட்டிருக்காங்க. எல்லார்ட்டையும் நம்ம அப்படியே ஆடுகளை வந்து பார்க்கலாம். நான் ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
8189970596.
ஓகேங்கண்ணா, நான் எதுக்கு டிஸ்பிளேலையும் நான் போட்டுறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா சரியான கடை ஒன்று வச்சுருக்கேன். அப்படி இங்கே பாருங்கள், செமையாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் என்னென்னா ஒரு கொடுத்தா ஒரு கெத்துக்கா ஒரு செமையாக இருக்கணும், ஊரே திரும்பி பார்க்கணும் நம்ம கொடுக்குற குர்பானி அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஒரு ஆள் மட்டத்துக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்கங்க. அப்படின்றப்ப இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒரு செல்ல பிராணி மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது. எவ்வளோ ரேட்டு தம்பி இது?
இது 26ண்ணா.
26. எவ்வளோ வெயிட்டு வரும் இது?
ஒரு 25 கிலோ வரும்.
25 கிலோ வரும். ரோமம் அதிகமாக இருக்குல்ல, நல்லா இருக்குது. ஆனால் வந்து ஒரு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து இந்த வருஷம் நம்ம பக்ரீத் குர்பானி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு அழகான குட்டியாக இருக்குது. இங்கே என்னோட நம்பர் ஒன்று நான் கொடுக்குறேன். இந்த ஒரு கடை வந்து எனக்கு இன்றைக்கே போனாலும் போயிடும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கலர் இங்கே எங்கேயுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்தீங்கன்னா இவரை பார்த்து பிடிச்சிங்க. சரிங்களா? அண்ணா, இங்கே ஆடெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க. எல்லாம் பெரிய பெரிய குட்டியாக இருக்குது. என்ன விலையிலேருந்து இருக்குங்கண்ணா?
15லேருந்து 35 மட்டும் இருக்குதுண்ணா.
35 வரைக்கும். இதெல்லாம் பெரிய கடாவாக
ஆமாம், இது 35,000 40,000 ஆகுண்ணா.
இதெல்லாம் என்ன வெயிட் வருங்கண்ணா?
40 கிலோ 45 கிலோ கறி. உயிரோட 90 கிலோ வருண்ணா.
இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணையிலேருந்து கொண்டு வரீங்களா?
இல்லைங்க, விலைக்கு வாங்கி தான் கொண்டு வரோம். வாங்கி தான் வரோம்.
உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெரிய கடை தான் வச்சிருக்கீங்க?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்களா. ஸோ அண்ணனோட நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க, டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் என்ன மாதிரி குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க? கொம்பல வித்தியாசமாக இருக்குது, ரிங் ரிங்காக இருக்குது.
இது வந்து கோங்குண்ணா.
ஓகே.
கோங்கு கர்நாடகா பிரீடுங்க.
ஓ ஓ.
ஆமாங்க.
என்ன ரேட்லேருந்து வச்சுருக்கீங்க?
நம்மள 25 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
25லேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்கா? Okay okay. அங்கெல்லாம் பின்னாடி கட்டி போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமாங்க.
அந்த காஷ்மீரில் இருக்க மாதிரியே இருக்கே பார்க்குறதுக்கு.
ஆக்சுவலாக அது கர்நாடகா பிரீடுங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்க. வந்து நம்பர் 1 குவாலிட்டி சரக்குங்க இதெல்லாம் வந்துட்டு.
சரி சரி.
கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க.
நிறையா வருமா?
எல்லாமே ஒரு வயசு குட்டி தாங்க.
எப்படிண்ணா இப்போ ஆடெல்லாம் பார்த்து வாங்குறது?
ஆடு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுங்க. அது எப்படி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்களா, உடம்பு கட்டு நல்லா இருக்குதுங்களா, வயசு பல்லு 2 பல்லாக இருக்குதுங்களா அப்படின்னு நமக்கு பிடிச்சி பார்த்தாலும் அனுபவத்தில் தெரியும்.
Okay okay okay, super. So அண்ணனோட நம்பர் நான் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். அந்த கர்நாடகா ஸ்டைலில் இருக்கிற ஆட்டுக்குட்டி வேணும் அப்படின்னா
நாட்டாடு வேணாலும் இருக்கு. நம்ம
எல்லாமே இருக்குங்க.
நாட்டு ஆடு இருக்குது,
நாட்டு கடாயிலிருந்து எல்லா வெள்ளாட்டு கடாயிலிருந்து எல்லாமே
இருக்கு. சரிங்கண்ணா. சாயந்தரம் 5 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்கு இருப்பீங்களா?
10 மணி வரைக்கும்.
10 மணி வரைக்கும் இருப்பீங்க. ஓகேங்கண்ணா. உங்கள் நம்பரை மட்டும் சொல்லிடுங்க.
7708003922.
உங்கள் பேருங்க?
லுக்மான்.
லுக்மான். கரெக்டாக பேங்க் வாசல்லே வந்து ஒரு அண்ணா வந்து இங்கே ஆடெல்லாம் சேல் பண்ணிருக்காங்க. நீங்கள் என்ன பட்ஜெட்லேருந்து வச்சுருக்கீங்கண்ணா?
நம்ம 20லேருந்து 25, 28 வரைக்கும் வச்சுருக்கோம் பேட்ச்.
என்ன மாதிரி குட்டிங்க அண்ணா இது?
இது எல்லாமே மயிலம்பாடி குட்டிங்க.
மயிலம்பாடி.
ஆமாம், மயிலம்பாடி குட்டிங்க இது.
மயிலம்பாடி.
ஆமாம்.
Okay okay okay. ஒவ்வொரு குட்டிங்க வந்து ஒவ்வொரு பேர் இருக்குல்ல?
ஒவ்வொரு குட்டி
இப்போ ஆப்போசிட்லாம் கேட்டால் கர்நாடகாவிலேருந்து அது ஒரு ஸ்டைல் சொன்னாங்க.
இங்கே வந்து மேக்ஸிமம் சேல் ஆகிறது இந்த மாதிரி குட்டி தாங்க.
இந்த மாதிரி குட்டி.
ஆமாம். இதெல்லாம் மீதி எல்லாம் வந்துட்டு கர்நாடகா ஆடு, கோங்கு ஆடு, இந்த ஆடு தான். இதுதான் நம்மளுடைய நாட்டாடு, மயிலம்பாடி ஆடு. தமிழ்நாட்டோட ஆடு இதுதான் மயிலம்பாடி.
Okay okay. So இங்கே பாருங்க, குட்டிங்க நிறைய இருக்குது. இதெல்லாம் எந்த மாதிரி விலங்குண்ணா?
இதெல்லாம் வந்து கர்நாடகா ஆடுங்க. இதெல்லாம் வந்து 28,000 ரூபா சொல்கிறோம்.
28 ரூபா. வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குங்கண்ணா?
கறி எல்லாம் கறி ஒரு 25-30 கிலோ வரும்.
30 கிலோ வரும். Okay okay. ஆனால் இப்போது குட்டிங்கெல்லாம் வாங்குறாங்கன்னா உரிக்கிறதுக்கு எதுவும் உங்கள் சைடு ஆள் இருக்காங்களா?
இல்லை இல்லைங்க, நம்ம இந்த விசேஷத்துக்கு
ஒன்லி சேல்ஸ் மட்டும் தான். பக்ரீத்துக்காக நீங்கள் போடுறீங்க. ஓகே ஓகே, தேங்க்ஸுங்கண்ணா. உங்கள் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
9585884444.
நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்ரீத்தில் இந்த சந்தை உருவானதுலேருந்து இங்கே இருக்கார். ரொம்ப பழமையான ஆள் தாங்க.
55 வருஷமா.
55 வருஷமா இருக்கீங்களா? 55 வருஷமாக வந்து இங்கே ஆடு கொண்டு ஓ, இப்போ 2 குட்டி வச்சுருக்கீங்க.
ஆடு கொண்டு வந்துருக்கிறேன். 5-6 6 குட்டி கொடுத்துட்டேன். 2 பேர் கொண்டம்பட்டி தான் கூப்பிடுவாங்க. கொண்டம்பட்டி.
கொண்டம்பட்டி. என்ன விலைக்கு கொடுக்குறீங்க இது?
சோடி 40 ரூபா. சோடி 40, 40, 45, 50, 50 அப்படி பல ரேட்டில். வேலை பொறுத்து கிடாய் பொறுத்த அளவுக்கு. மேலே இருக்கிறது சோடி 36 ரூபா வரும்.
அது அந்த மேலே இருக்க ஜோடி 36 ரூபாயா?
அப்படியே போட்ட வருது.
அது வந்து 36 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க ஜோடி.
சிங்கிளாக கேட்டாலும் கொடுப்பீங்களா?
சிங்கிளாக கேட்டால் கொடுப்போம்.
கொடுப்பீங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் நான் இப்போ செல் வச்சுக்கிறது இல்லை.
செல்லு இல்லை. சரிங்க பாருங்கள், ஐயா பழமையான ஆள். இங்கே பாருங்கள், சிட்டி யூனியன் பேங்க்குக்கு முன்னாடி இருக்காரு. வந்து ஐயாட்ட வந்து வாங்கிக்கோங்க. ஜோடியோட தான் கொடுக்குறாரு. சரிங்களா? பேரா எடுத்து 2 குர்பானியாக கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் குட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு சிங்கம் மாதிரி இருக்குது. சிங்கத்துக்கு முகத்தில் தாடி இருக்கும், இந்த ஆட்டுக்கு உடம்பு ஃபுல்லாக தாடி இருக்குது. என்ன விலைங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் 30,000.
ரொம்ப அதிகமாக இருக்கா? கறியெல்லாம் இருக்குமா?
கறி ஃபுல்லாக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா. கல்லாங்காட்டு குட்டி அருமையாக இருக்குண்ணா.
இதெல்லாம் என்ன குட்டிங்கண்ணா பேர்?
மயிலம்பாடி ஆடுங்கண்ணா. மயிலம்பாடி குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ கம்மி பட்ஜெட்டில் எது வச்சுருக்கீங்களா? லோ பட்ஜெட்
லோ பட்ஜெட்லையும் இருக்குண்ணா.
என்ன விலை இல்லைண்ணா?
5 ரூபா.
15 ரூபா.
ஆமாண்ணா.
15 ரூபாலேருந்து நம்மகிட்ட குட்டி இருக்குது.
ஆமாண்ணா, 5 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
50 ரூபா இருக்குது. அதெல்லாம் நம்ம குட்டிங்க தான்.
ஆமாண்ணா, அது வரைக்குமே நம்மளுதாண்ணா.
சரி சரி, ஃபுல்லாகவே நம்ம குட்டிங்க தான். ஓகே, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நேரத்தில் இருப்பீங்க இங்கே?
என்னங்கண்ணா?
டைம்
சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும்.
10 மணி வரைக்கும் இருப்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் அப்படி சொல்லிடுங்க.
97ங்க 88 45 79 71ங்க.
ஓகே, சூப்பருங்க. சார், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களோடய சேல் பண்ண வந்துட்டாரு. வளர்ப்பு குட்டிங்களா அது?
வளர்ப்பு குட்டிண்ணா, வீட்டில் வளர்த்த குட்டி.
வீட்டில் வளர்த்த குட்டி. இங்கே பாருங்க, இது வந்து பண்ண குட்டியெல்லாம் கிடையாது, வளர்ப்பு குட்டி.
புல்லு கடிக்கும் போது வாங்கினது. இப்போ 2 வருஷம் ஆகுது, 2 பல்லு கிடக்கு. 54 ரூபா சொல்லுவேன். ஃபைனலாக ஒரு 46 ரூபானா கொடுத்தேன்.
54னா ரெண்டும் சேர்த்து சொல்கிறீங்களா?
ரெண்டும் சேர்த்து.
இதையும் இதையும் சேர்த்து 54 ரூபா.
54 ரூபா.
குட்டி ரெண்டும் சேர்த்தா எவ்வளோ வெயிட் வரும் உரிச்சா?
வெயிட்டு முழு எடை 75 இருக்குது.
75 இருக்குது.
ஆமாம், இது 40 இருக்குது, இது 35 இருக்குது.
அப்போ காசுக்கு நிகரான உங்களுக்கு வெயிட் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வந்துடும்.
கறியெல்லாம் உங்களுக்கு அந்த நிகரானது வந்துடும் தோலில் உரிச்சிட்டா. இங்கே பாருங்கள், ஸோ குட்டி வந்து நல்லாவே இருக்குது. வீட்டில் வளர்த்த குட்டி. அது ஒரு கருப்பு, அது வந்து உங்களுக்கு ஒரு சாண்டல் கலரில் இருக்குது. நல்லா அந்த பனியாடு மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
9940356993. Maharaja.
Maharaja. ஆடை என்ன ரேட்டுங்கண்ணா கொடுக்குறீங்க?
இது வந்து 15 அந்த மாதிரி ரேட்டுங்க.
சரி சரி. இதுங்கண்ணா?
அது வந்து ஒரு 18 20ங்க.
அந்த பட்ஜெட்டில் கொடுத்தாரு.
ஆமாங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு ஆடு போச்சுன்னா நாளைக்கு வர மாட்டீங்க?
இல்லைன்னா வர மாட்டாங்க. இன்றைக்கி போச்சு நாளைக்கு வர மாட்டோம்.
இது வளர்ப்பு குட்டியா?
ஆளை வளர்ப்பு குட்டி.
சரி சரி சரிங்க. உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
97 88 12 73 40ங்க.
ஓகே, அண்ணன் நம்பர் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி சேல் ஆயிடுச்சுன்னா ஆடு இருக்காது. எதுக்கு நான் சொன்ன நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஐயா இருக்காங்க. ஐயா என்ன விலை கொடுக்குறீங்க ஐயா?
40 ரூபாங்க ஜோடி.
ஜோடி 40. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு.
ஆமாங்க. அப்புறம்
என்ன குட்டி?
மயிலம்பாடி.
மயிலம்பாடு. ஓகே ஓகே. உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பரு.
நம்பர் எங்கள் செல்லே இல்லைங்க. நம்பருக்கு
செல்லு இல்லையா? சரி, ஐயா வந்து இங்கே தான் இருப்பாங்க. ஐயா முகத்தை பார்த்துங்க. வந்தீங்கன்னா இந்த குட்டி இன்றைக்கி போயிடுச்சுன்னா நாளைக்கு இருக்காது. இல்லைன்னா நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இங்கே ஒருத்தவங்க குட்டி வச்சுருக்காங்க. ஜி, நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இந்த ஆடு 30 ரூபாங்க. ஒரு 27 ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துடலாங்க.
27 ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
கறி வருமா நல்லா?
வரும், சூப்பர் காய்ங்க, நாட்டுக்காய் அருமையாக இருக்கும்.
Okay okay, super. So ஒரு குட்டி தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு வர மாட்டீங்க?
நாளைக்கு வர மாட்டேங்க.
சரி சரி சரி. நம்ம ஜி இங்கே தான் இருப்பாங்க, பார்த்துங்க. சரி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையாகவே ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழெல்லாம் வந்து அந்த புல் இதெல்லாம் போட்டு லைனாக வந்து உங்களுக்கு ஆடுகளை வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா இவர் தான். பாய், என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க ஆடுங்கள்லாம்?
ஜி ஆடு இருக்குல்லங்க 22, 23, 24, 25. ஆனால் காட்டிலே இருக்குல்லங்க. நல்லா பெரிய கடை இருந்ததுன்னா 20,000, 30,000, 35,000 அந்த மாதிரி காட்டிலே விலை சொல்கிறாங்க. இந்த வருஷம் காட்டில் ரொம்ப விலை.
இதெல்லாம் என்ன?
Mylambadi.
Breed? Mylambadi.
Mylambadi.
Okay okay.
Original மயிலம்பாடிக்குதுங்க இது.
Okay okay. என்ன வெயிட்டுக்கு இருக்கும் இதெல்லாம்?
இது கறி 20 kilo, 25 kilo, 18 கிலோ, 19 கிலோ அந்த மாதிரி தான் ஒன்று.
ஆ ம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ குட்டிங்க உள்ள வண்டிக்குள்ளே வச்சுருக்கீங்களா?
ஆ, வண்டிக்குள்ளே இருக்குங்க.
சரி சரிங்க. அது ஸ்டார்டிங் எவ்வளோ சொன்னீங்க? 20 ரூபாலேருந்து இருக்கா?
20 ரூபாலேருந்து இருக்குங்க.
20 ரூபாலேருந்து நம்ம பாய்கிட்ட குட்டி இருக்குது. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
98 65 488 767.
ஓகேங்க. உங்கள் பேர்?
என் பேர் சையத் இஸ்மாயில்.
Okay okay. Syed Ismail கரெக்டாக HDFC பேங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கார். நீங்கள் தாராளமாக வந்து இவர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். 5 மணி டு 10 மணி வரைக்கும் இருப்பீங்கல்ல?
ஆமாங்க, இருப்பேங்க.
பக்ரீத் வரைக்கும் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் இருக்காங்க.
ஆ ஃபாலோவர்.
ஆக்சுவலாக நம்ம ஃபாலோவர் தான். ஸோ அவர் வந்து இங்கே குட்டி வந்து வளர்ப்பு குட்டியை கொண்டு வந்து இங்கே சேல் பண்ண வந்திருக்காரு. என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
ஆ, இது 30, 28 கடைசி.
கடைசி 28.
ஆ ஆ, ஒரு குட்டி தான் இருக்குது.
ஒரு குட்டி தான் இருக்குது. இன்னைக்கு கொடுத்துட்டா நாளைக்கு வர மாட்டீங்க.
இல்லை, கேட்டிங்கன்னா வாங்கி தருவோம்.
ஓ, அரேஞ்ச் பண்ணியும் கொடுக்குறீங்க.
ஓ, அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஓ ஓ. ஆனால் இது வந்து நீங்கள் வளர்த்த குட்டி.
ஆ ஆமாம்.
சரி சரி. ஸோ நம்ம பிரதர் இங்கே தான் இருக்கா. அப்படி கரெக்டாக இங்கே பாருங்கள், HDFC bank ஆப்போசிட்லேயே வந்து குட்டி ஒரு குட்டி இப்போ கையில் வச்சிருக்காரு. வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி தரேன்டா. அப்படி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
88 38 41 61 78.
சூப்பர். ஸோ ஃபைனலாக இங்கே ஒரு ஷாப் இருக்குது. இங்கே வந்து கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளேயும் வந்து குட்டிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து இப்போ நம்ம காமிச்ச எல்லா ஷாப்லேயும் ஓரளவுக்கு பார்கிங் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஏன்னா எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் கஸ்டமர் பார்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. பார்கிங் பண்ணி எந்தளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ இவங்க வச்சிருக்க குட்டியோட ரேட்டையும் நம்ம கேட்டுடலாம். இப்போ இங்கே இருக்க குட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 18 ரூபா, இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். உள்ளே இருக்க குட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 25 ரூபா பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு கொம்பு நல்லா பெரிய கொம்பாக வந்து இருக்குதுங்க. ஸோ கொம்பும் இருக்குது, சில இதில் கொம்பு இல்லாமல் இருக்குது. அந்த குட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பக்ரீத் எல்லாருமே வந்து குர்பானியோட செலிப்ரேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் எல்லோரும் குர்பானி கொடுக்குறதுக்கு நானும் இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் வந்து ஆடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி இப்படி ஒரு கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு பண்ணை இருக்குது, அதாவது சந்தை வந்து போடுறாங்க பக்ரீத் டைமில் அப்படின்றது நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிடுங்க.